எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஹைடெக் லேபுக்காக வந்து இப்போ ஜாப் நீங்கள் வந்து போக போகிறீங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம லேபுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது. அது என்ன டவுட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ்க்கான பதில் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அங்கே பாருங்கள், Deepa Venkat five four five seven அப்படின்றவங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஹாய் மேம், எனக்கு சில டவுட்ஸ் கிளியர் பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இந்த job timing eight to six கண்டிப்பாக இருக்கு இருந்தாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எயிட் டு சிக்ஸ் வந்து இருக்காது, ஸ்கூல் டைம்ஸ் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நைன் டு ஃபோர் தான் இருக்கும். இந்த eight to six six o'clock வரைக்கும் யாரும் ஸ்கூலில் இருக்க மாட்டாங்க. மேபி வந்து ஹையர் ஸ்கூலில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மிடில்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச அளவுக்கு இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, சேலரி கூட்ட சான்ஸ் இருக்கா? அவங்க இதுவே நம்மளுக்கு பேசிக்காக வந்து நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நம்ம ஒன் இயர் கூட இன்னும் ஒர்க் பண்ணவே இல்லை. ஸோ ஒன் இயர் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த சேலரி டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம பேசுறது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால் இப்போதைக்கு இந்த இந்த பைசா மட்டும்தான் நம்மளுக்கு, அதாவது நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தான் ஹேண்டில் வாங்க முடியும். ஸோ அதுதான் இப்போ வந்து பர்மனெண்ட். அண்ட் தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, ஜாப் பர்மனெண்ட் ஆக சான்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு தெ தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ ப்ரைவேட் கம்பெனியில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே அவங்க டிசைட் பண்ணுறது தான். நம்மளுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஜாப் இருக்குது. அடுத்து ஃபைவ் இயர்ஸ் மேலே கண்டினியூ பண்ண முடியுமான்றதை வந்து கெல்ட்ரான் தான் முடிவு செய்யணும். ஸோ நம்ம வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு எதை பற்றியும் யோசிக்காமல் கொஞ்சம் ஹாப்பியாக ஒர்க் பண்ணலாம். எதுக்காக இந்த மூணு டவுட்டையும் எடுத்து நான் அந்த வீடியோவை போட்டிருக்கேன்னா, நிறைய பேருக்கு உங்களுக்கும் டவுட்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து கிளியர் பண்ணாதான் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இன்னொரு சிஸ்டர் வந்து ட்ரெஸ் கோடு நம்மளுக்கு சுடிதார் போட்டு போடலாமா இல்லை சாரீ கட்டிட்டு போடலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு டீச்சிங் ப்ரொஃபைலில் இருக்கும்போது சாரீ தான் வந்து ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுள். ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷ்னல்னாவே சாரீ தான். ஸோ வந்து எல்லாமே சாரீ வேர் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப லாங்கில் எடுத்துகிட்டு இப்போ வந்து ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. நான் எப்படி போகிறது, பஸ் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக ஒரு க ஸ்டோரி சொல்லணுன்னா, நம்ம வந்து தௌசண்ட் ருபீஸ் வாங்கிட்டு இருந்தோம் ஐடிகேல. இப்போ வந்து மேற்கொண்டு நம்மளுக்கு நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்றது நம்மளுக்கு ஒரு பல மடங்கு அதிகமான ஒரு பைசா. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த ஜாபை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்னு எனக்கு மனசில் படுது. ஸோ உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணி ஒரு நல்ல முடிவாக எடுங்க. நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends, thank you for வாட்சிங். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் வீடியோவாக போடுறேன். Thank you.